அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது எபினேசர் TNPSC அகாடமியில் உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்துக்கள் குறித்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வறுமையினுடைய மூன்று பரிமாணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, வாழ்க்கையில் என்னென்ன மூன்று பரிமாணங்கள் இருக்குது அப்படின்னா, கல்வி, சுகாதாரம், வாழ்க்கை தரம். இதை தான் வந்து வறுமையினுடைய மூன்று பரிமாணங்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் ஆண்டில் கிராமப்புற பெண்களும் மற்றும் நகர்ப்புற பெண்களும் ஊட்டச்சத்து குறைபாடு உடையவர்கள் எத்தனை எத்தனை பர்சன்டேஜில் ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கிறாங்க அப்படின்னா, கிராமப்புறத்தில் இருக்கிற பெண்கள் வந்து இருபத்தி ஏழு சதவிகிதம் ஊட்டச்சத்து குறைபாடோடு இருக்கிறாங்க. நகர்ப்புற பெண்கள் வந்து பதினாறு சதவீதம் ஊட்டச்சத்து குறைபாடோடு இருக்கிறாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் ஆண்டு கணக்கின்படி. ஓகேங்களா? ஸோ கிராமப்புறத்தில் நகர்ப்புறத்தை காட்டிலும் அதிகமாக ஊட்டச்சத்து குறைபாடுகளோடு பெண்கள் இருக்கிறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாவது ஆண்டில் குழந்தைகள் எடை குறைவாக இருப்பதாக கண்டுபிடிச்சாங்க, மதிப்பிடப்பட்டாங்க. அது எத்தனை பர்சன்டேஜ் குழந்தைகளுடைய எடை குறைவாக இருக்குது அப்படின்னா, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் குழந்தைகளுடைய எடை குறைவாக இருக்குது. அதாவது பிஎம்ஐ சார்ட் படி நம்மளுடைய ஹைட் அண்ட் வெயிட்டை பேஸ் பண்ணி குழந்தைகளுக்கு இவ்வளோ இருக்கணும் அப்படின்ற அந்த கணக்கின்படி அதை காட்டிலும் குறைவாக இருக்குது அப்படின்றது எத்தனை சதவீதம் அப்படின்னு பார்த்தோம்னா இருபது சதவிகிதம். ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத மாநிலம் என்ற நிலையை அடைவது போன்ற குறிக்கோள்களை அமைப்பதன் மூலம் இந்த பிரச்சனையை நம்ம சமாளிக்கலாம் அப்படின்னு அரசியல் விருப்பத்தையும் அர்ப்பணிப்பையும் தமிழ்நாடு போ அரசு போன்ற மாநிலங்கள் மட்டுமே காண காண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அமர்த்தியாசன் வந்து தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறார். ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத மாநிலம் அப்படிங்கிறத நம்ம கொண்டு வரணும் அப்படின்றதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றத பேஸ் பண்ணி தமிழ்நாடு அரசு அரசு வந்து அந் அந்த விருப்பங்களையும் அர்ப்பணிப்பையும் அந்த க தமிழ்நாட்டில் பார்க்க முடியும் அப்படின்னு அமர்த்தியாசன் பொருளாதார வல்லுநர் சொல்கிறார். குழந்தைகள் மேம்பாட்டு தொகுதிகள் நானூற்றி முப்பத்தி நாலு அங்கன்வாடி மையங்களில் அது தொகுதிகள் வந்து நானூற்றி முப்பத்தி நாலு குழந்தைகள் மேம்பாட்டு தொகுதிகள் நானூற்றி முப்பத்தி நாலு. அங்கன்வாடி மையங்களை பொறுத்தவரையிலும் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ஓகேங்களா? ஸோ இத்தனை மையங்கள் இருக்குது. ஸோ குழந்தைகள் மேம்பாட்டு தொகுதிகள் வந்து எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா நானூற்றி முப்பத்தி நான்கு. ஓகே. ஸோ சிறு அங்கன்வாடி மையங்களை பொறுத்தவரையிலும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது சிறு அங்கன்வாடி மையங்கள் இருக்குது. அடுத்து டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு திட்டத்தின் கீழே ஏழை கர்ப்பிணி பெண்களுக்கு நிதியுதவி கொடுக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு திட்டத்தின் கீழே ரொம்ப போராக இருக்கக்கூடிய ப்ரெக்னென்ட் மதர்ஸ்க்கு ஃபினான்ஷியலாக நம்ம வந்து அரசு மூலமாக இந்த நிதியுதவிகள் வழங்கப்படுகிறது. சரிவிகித உணவு, பாதுகாப்பான குடிநீர், சுற்றுச்சூழல், சுகாதாரம், ஆரம்ப சுகாதார பராமரிப்பு மற்றும் ஆரம்ப கல்வி ஆகியவற்றுக்கான உடல் பொருளாதாரம் மற்றும் சமூக அணுகுதல் என்பது ஊட்டச்சத்துடைய பாதுகாப்பு. ஊட்டச்சத்தோட பாதுகாப்பில் எதெல்லாம் இன்க்ளூட் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, பேலன்ஸ்டு டயட்டு, நல்ல குடிநீர், அதுக்கப்புறம் நல்ல என்விரான்மெண்ட்டு, ஹெல்த்து, அப்புறம் ப்ரைமரி ஹெல்த்து, அந்த அந்த எப்படி ப்ரைமரி ஆரம்ப சுகாதார பராமரிப்பை எப்படி அவங்க பண்ணுறாங்க, ப்ளஸ் ஆரம்ப கல்வி. ஸோ இதெல்லாம் தான் பொருளாதாரத்தையும் சமூக அணுகுதலையும் பேஸ் பண்ணி ஊட்டச்சத்தினுடைய பாதுகாப்பு அப்படின்றத எம் எஸ் சுவாமிநாதன் ஐயா சொல்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முற்பகுதியில் அமெரிக்கா தன்னோட பொது சட்ட திட்டத்தின் கீழே எந்த திட்டத்தின் கீழே இந்தியாவுக்கு நிதியுதவி வழங்கியது அப்படின்னு பார்த்தோன்னா பிஎல் ஃபோர் எயிட்டி, அது வந்து கப்பலுக்கு வாயில் இருப்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது கொஞ்சம் முக்கியமான கொஷினை நல்லா பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதோட முற்பகுதியில் அமெரிக்கா தன்னுடைய பொது சட் பொது சட்டம் இருக்கு இல்லையா, அதில் எந்த சட்டத்தின் கீழே இந்தியாவுக்கு நிதியுதவி வழங்குச்சு அப்படின்னா பிஎல் ஃபோர் எயிட்டி. சரிங்களா? டான்ஸ் என்பது வாங்கும் சக்தியை கண்காணிப்பதற்கான ஒரு முறை அப்படின்றது நுகர்வோர் விலை குறியீட்டு எண். ஸோ இதுதான் வாங்கும் சக்தியை கண்காணிப்பதற்கான ஒரு முறை. அப்புறம் புதிய விவசாய கொள்கை மத்திய அரசால் அறிவிக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. புதிய விவசாய கொள்கை மத்திய அரசால் டிக்ளேர் பண்ணாங்க. அது எந்த வருஷம்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. பல பரிணாம வறுமை குறியீடு டேஸ் ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் தொடங்கப்பட்டது. இந்தியா தனது வறுமை விகிதத்தை பத்து ஆண்டுகளில் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜிலிருந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜாக குறைச்சிருக்குது வறுமை பர்சன்டேஜை. இந்தியா ரெண்டாயிரத்தி ஐந்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பதினாறாவது ஆண்டுக்கு இடையில இரநூத்தி எழுபத்தோரு மில்லியன் மக்களை வறுமையிலிருந்து விடுவிச்சு. இரநூத்தி எழுபத்தி ஒரு மில்லியன் மக்கள். இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாவது ஆண்டில் முந்நூற்றி அறுபத்தி நாலு மில்லியன் ஏழை மக்கள் இருக்கிறாங்க. முந்நூற்றி அறுபத்தி நான்கு. ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாவது ஆண்டில் வறுமையில் பாதிக்கும் மக்கள் தொகை கொண்ட மிக ஏழ்மையான மாநிலமாக இது இருந்துச்சு. ஓகேங்களா? பி ஏழ்மையான மாநிலமாக நாலு ஸ்டேட், அதில் வந்து பீகார், உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம் ஆக நான்கு எளிமையான மாநிலங்கள் இன்றும் பல பரிணாம வறுமை குறியீடு உள்ள ஏழை மக்களை கொண்டிருக்கு. சரிங்களா? தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு அந்த வறுமை குறியீடை பேஸ் பண்ணி. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷத்தில் கேரளா வந்து மிக குறைந்த ஏழ்மை வட்டாரங்களில் ஒன்றாக இருந்துச்சு. மிக குறைந்த ஏழ்மை வட்டாரங்களில் ஒன்றாக இருந்தது வந்து ரெண்டாயிரத்தி கேரளா. சரிங்களா? மிக குறைந்த ஏழ்மை வட்டாரம் இருந்துச்சு. அது எந்த வருஷம்னா ரெண்டாயிரத்தி ஆறில். ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் தான் இந்தியாவில் பல மாநிலங்களை விட வறுமை குறைப்பு தமிழ்நாட்டில் வேகமாக இருந்துச்சு. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி ஃப அஞ்சுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினேழில் இந்த காலங்களில் வறுமை ஒழிப்பு திட்டங்களில் தமிழ்நாடு ஃபஸ்ட்டில் இருந்துச்சு. தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக இருந்துச்சு. பீகார், ஜார்க்கண்ட்டு, ஓகே. பீகார், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் ஆகிய நான்கு ஏழ்மையான மாநிலங்கள் பல பரிணாம நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பல பரிணாம வறுமை குறியீடு உள்ள ஏழை மக்களை கொண்ட நூற்றி தொண்ணூற்றி ஆறு. பல பரிணாம வறுமை குறியீடு வந்து ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் தொடங்கப்பட்டுச்சு. நுகர்வோர் விலை குறியீட்டு எண் என்பது வாங்கும் சக்தியை கண்காணிப்பதற்கான ஒரு முறை. புதிய விவசாய கொள்கை வந்து மத்திய அரசால் அறிவிக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. டேஸ் முறையில் பயனாளிகள் சில அளவுகளின் அடிப்படையில் அடையாளம் காணப்பட்டு உரிமைகள் வழங்கப்படுகிறது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். உலகளாவிய பொது வழங்கல் முறை. உலகளாவிய பொது வழங்கல் முறை. டேஸ் முறையின் கீழ் குடும்ப வள வழங்கல் அட்டை பெற்றிருப்பவர்கள் அனைவருக்கும் வழங்கப்படுகிறது. இது உலகளாவிய பொது வழங்கல் முறையை பேஸ் பண்ணி தான் நாம் இதை கொடுக்கிறோம். தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதிமூன்று ரெண்டாயிரத்தி பதிமூணு. ஓகேங்களா? இது ரெண்டுக்குமே ஒரே ஆன்சர் தான். உலகளாவிய பொது வழங்கல் முறை. ஓகேங்களா? இந்த முறையும் சரி, இந்த முறையும் சரி. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் நம்ம பார்லிமெண்ட்டில் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு. தமிழ்நாட்டில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் நவம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு. நேஷ்னலில் ரெண்டாயிரத்தி பதிமூணு, தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினாறு. இந்தியாவில் மூன்று அடுக்கு அமைப்புகளில் நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்கள் ஏற்படுத்தப்பட்டுச்சு. முதன்மை நுகர்வோர் கூட்டுறவு சங்கம், மத்திய நுகர்வோர் கூட்டுறவு கடைகள், மாநில அளவிலான கூட்டமைப்புகள் இதெல்லாம் இருக்குது. இதில் தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய அனைத்து நியாய விலை கடைகள்லையும் சுமார் நைன்டி ஃபோர் பர்சன்டேஜ் கூட்டுறவு நிறுவனங்களால் நடத்தப்படுது. நியாய விலை கடைகள் முப்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு இருக்குது. கூட்டுறவு சங்கங்களால் நடத்தப்படும் கடைகள் வந்து முப்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தால் நடத்தப்படுவது ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு. பெண்கள் சுய உதவிக்குழுக்கள் நடத்தப்படுவது ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், எம் எஸ் சுவாமிநாதன் சொல்லியிருக்கிறத சரிவிகித உணவு, பாதுகாப்பான குடிநீர், சுற்றுச்சூழல் இதெல்லாம் பார்த்தோம். ஓகேங்களா? ஓகே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முற்பகுதியில் உணவு தானியங்களுடைய உற்பத்தி பரப்பளவு தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் தொண்ணூற்றி எட்டு மில்லியன் ஹெக்டேர்களுக்கும் அதிகமாக இருந்துச்சு. எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முற்பகுதிகளில். நாடு ஐம்பத்தி நாலு மில்லியன் டன் உணவு தானியங்களை மட்டுமே உற்பத்தி செய்தது. சரிங்களா? ஐம்பத்தி நாலு மில்லியன் டன் உணவு தானியங்களை மட்டுமே அப்போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் பேஸ் பண்ணி சொல்கிறாங்க. சராசரியாக ஒரு ஹெக்டேருக்கு ஐம்பத்தி நாலு கிலோ உணவு தானியங்கள் கிடைச்சிது. சுதந்திர காலத்திற்கும் ரெண்டாயிரங்களினுடைய டூ தௌசண்ட் இயர்ஸில் நடுப்பகுதியில் நாட்டோட உற்பத்தி எப்படியெல்லாம் டெவலப் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் வந்து எட்டு மடங்கு இன்க்ரீஸ் ஆனுச்சு. முட்டையோட உற்பத்தி வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆனுச்சு. மீன் உற்பத்தி வந்து பதிமூணு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆனுச்சு. ஓகேங்களா? ஸோ இதுவரையிலும் நம்ம ஊட்டச்சத்துக்களை குறித்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்துக்கள் இதில் வந்து உங்களுக்கு நுகர்வோரில் நியாய விலை கடைகள் இது எல்லாமே கூட இதிலே வந்துடும் நமக்கு. ஸோ நம்ம இதில் வந்து இந்த பர்சன்டேஜு, இயரு, பல பரி பரிணாம வறுமை குறியீடுகள், அப்புறம் இதெல்லாம் தான் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த டாபிக்ஸ் பார்க்கலாம். ஒருவேளை இந்த வீடியோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ நாங்கள் போடும்போது உங்களுக்கு கிடைக்கும். Thank you so much for வாட்சிங்.